வரவா?
ஒரு ரெண்டு இழுத்துனா முடிஞ்சிடும்.
ம், இரு வரேன் வரேன், இரு வரேன் வரேன்.
காட்டு, அங்கே அங்கே சாப்பாட்டை ஒரு வாட்டி காட்டு, இங்கே காட்டிட்டு.
இங்கே ஏய் சூப்பர் நுங்கடா.
மாமா நிலா வருங்க.
அடே அப்பா. ம்.
தாங்க தாங்க.
நல்லாக்கா?
யாருக்கிட்டையும் கொடுக்கவும் மாட்டுது, அதுவே நோண்டுறேங்குது.
ம். ம்.
வந்து இப்படி உட்கார சொன்னேன்ல ஒன்று. வெட்டி தருவாங்க, உட்காந்து சாப்பிடலாம். சரியா? யாருக்கும்
இதான் பிஞ்சிடும் பாப்பா ஊசு.
அதை வாங்க பாப்பா, வாங்க வை.
நிறைய தான் இருக்கு.
அப்படியே வாங்க வாங்க. நல்லதுனாலும் சளி பிடிக்கும், கெட்டது
இது சளி பிடிக்காது.
இதை குடி, இதை நோண்டு பாப்பா.
ஆ, நொங்கு சளி பிடிக்காது.
சளி பிடிக்காது.
நொங்கு சளி பிடிக்காது. எவ்வளோ சாப்பிட்டாலும் சளி பிடிக்காது.
இப்படி சுற்றி சுற்றி சப்பு சொல்லி தானே அத்தை.
நல்ல ரூபா தானடா அது. இரு, இது 8 ரூபா. இந்த அந்த ரூபா மகி. இல்லை, இதுக்கு கொத்தி விட்றதுக்கு அந்த 60 ரூபா மகி.
கையை போட்டு விட்டுரும்.
அந்த மகி அந்த 60 ரூபா ரூபா. நான் இருந்து பாரு 8 ரூபா.
சரி, நீ எது நீ
இன்றா, என்ன? எப்படி உள்ள
வெட்டுங்க.
வேட்டி
அதெல்லாம் உட்காருங்க.
மாமா கட்ட வேண்டாமா?
நம்ம அருவா அங்க இருக்குது, அக்கா விட்டு செல்வி அக்கா விட்டு அருவா, அது நல்லா இருக்கும்.
முத்தலடா, முத்தலா இருந்தா போட்டுரு.
உட்காரு.
பாப்போம்.
உட்காரு மகி.
இது நல்லது, நல்லா சொலையா இருக்கு.
ம்.
இந்த இதுல சொலை தான் அது.
மறைஞ்ச படுக்க விட்டு பதியம் போட்டு.
அதையும் போடுவாங்க. அனிதா அந்த ஒரு பழங்களும் சொல்லிட்டு இருக்கு.
ஆ.
பாக்குறாங்க.
இது நல்லா இருக்குடி.
இது உட்காந்து சாப்பிடலாம்.
அம்மா எடுத்து தரட்டேன் பவுன்.
சொல்லி அடுத்து அடுத்து பார்ப்போம்.
தண்ணி எப்படி தண்ணி காட்டு. ஆகட்டுல வாயில ஊத்துறேன். எல்லாரும் வாயில பாரு.
கேட்க முடியலங்க அது எனக்கு.
தண்ணி வந்துட்டா எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
உள்ள விட்டு இப்படி நோண்டுங்க. இது டிஸ்டர்பா இருக்குடி தங்கம்.
இதே.
அம்மனுக்கு ஒரு சாக்கிது.
வேணும் வேணும். வாயில முன்னாடி ஒரு தடவை பட்டுட்டு போல இடிப்பு. இடுப்பு அப்பதான் பட்டு இருக்கிறதுக்கு வாயில ஒரு தவறு.
அம்மா பேத்துறவாடி. அண்ணா எனக்கு ஒண்ணுண்ணா
இந்த வர வர.
கொஞ்சம்.
என்னடா உனக்கு கொடுக்கலையா?
கொடுக்க மாட்டான்.
ம்.
நாள் உடனே சாப்பிட்டா இதாக இருந்தாங்க. என்னதான்?
அழகு எடுத்துட்டு அந்த பக்கம் போகணும்.
இந்தா.
என்னடா ஒரு குலை தான் வெட்டினா?
நான் வெட்டிட்டேன் பாரு எல்லாத்தையும்.
ம்.
விட்டுட்டேன்.
நண்டு நண்டு நண்டு
அந்த பிள்ளைகளுக்கு முன்னாடி நல்லா தான் இருக்கும்.
எங்க இருந்து?
பாரு.
அதுல இருந்து ஒரு புடிச்சோம். எனக்கு இங்கெல்லாம் சுத்தி தான் இருந்திருக்கிறீங்க.
உங்களை தூங்க விட்டுட்டு அவங்க சுத்தி இருக்காங்க.
இதா அவங்கள்ட்ட விடு.
எனக்கு எனக்கு எனக்கு
இங்க பாருங்க எவ்வளவு நங்க நங்குன்னு சொல்றேன் நண்டு.
நல்லா வேர்த்தா வேர்வை வந்தா இதுதான் நொங்கு வெட்டும் போயிட்டு தண்ணியே மேல ஊத்தி
அந்த வேர்க்கு கட்டி கட்டியா வரும்ல, சுத்தி மூஞ்சி கையெல்லாம், அதுக்கு தேய்ச்சிக்கலாம்.
வேர்க்கிற இருக்குல்ல, வேர்க்கறதுக்கு வந்து இதை தேய்ச்சோம்னா சரியாயிடும்.
சரியாகுமா?
அது பிஞ்சா தானே இவ்வளோ கருப்பாக இருக்கும், பழம் மாதிரி இல்லை.
பிஞ்சு தான்டா அது.
எப்படி சொல்கிற?
நான் என்ன வேணும் வெட்டி பாரு, பிஞ்சாக தான் இருக்கும் அது.
ஊத்துட்டு பாரு.
ம்.
சிவா பாப்பா.
ஒன்னே ஒன்று ஊத்து பாரு.
அது முத்தி இருக்கும். அது மேல பச்சையே இல்ல பாருங்க.
இல்லை இல்லை, அது கலரே அப்படி தான். நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கணும் அதை.
ஒரு கொலை எடுத்துட்டு ஒரு விளக்கு எடுத்துட்டு வாப்பா.